இந்த ஆசுரா நோன்பு என்பது ஒரு வருடத்தினுடைய பாவத்தை நமக்கு கழித்து தரக்கூடிய ஒரு பெரிய பொக்கிஷமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யுகஃபிரு, யுகஃபிரு என்று சொன்னால் போதுமானது, நிரம்பிய நிரம்பியது என்று அர்த்தம். யுகஃபிரு போதுமானது, எதற்கு? சனத்தல் மாதியா, ஒரு வருடத்தினுடைய பாவத்திற்கு. நீங்க நீ உங்களுடைய பாவம் கழிந்து போகும், பாவம் மன்னிக்கப்படும்னு இறைவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. எப்படி சொல்றாங்கன்னா, யுகஃபிரு இது போதுமானது, எதற்கு? சனதல் மாதியா, ஒரு வருடத்தினுடைய பாவத்திற்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக நமக்கு மிக அருள்கொடையாக இந்த ஆசுரா நோன்பை தந்திருக்கிறார்கள். விரும்பியவர்களுக்கு மன்னிக்கப்படும் அல்லது இந்தந்த பாவங்கள் தான் மன்னிக்கப்படும் என்று நம்ம கணக்கு வைத்து சில அறிஞர்கள் கூட சொல்லுவாங்க, சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னு. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு பிறகு இறைவன் ஒரு வகி இறக்கி, நீங்க மொத்தத்துல பாவம்னு சொல்லிட்டீங்க, சிறிய பாவத்தை தான் மன்னிப்பேன்னு சொல்லி எந்த வகையையும் இறைவன் இறக்கி வைக்கல. அதனால பாவம் மன்னிக்கப்படுகிறது என்ற நம்பிக்கையை நாம் வைத்தோம் என்று சொன்னால் நாம் இந்த நோன்பை மிக தெளிவாக உறுதியான நீயத்தோடு வைப்பதற்கு இது வழிவகை தரும். ஆசுராவுடைய வரலாற்றை அதனுடைய முக்கியத்துவத்தை தெரிந்தால்தான் நாம் நோன்பு வைப்பதனுடைய அர்த்தம் என்ன சரியாக நினைத்து நம்ம வைப்போம். நிய்யத்து, நம்மளுடைய நீயத்து பலமாக இருக்கும். அதற்காகத்தான் இந்த விஷயங்களை நம்ம சொல்றோம். இந்த ஆண்டு துவக்கத்தை நான் முன்னாடியே சொன்னதை போல, ஆண்டு துவக்கம் என்பது இறைவன் நமக்கு கடமையாக்கப்பட்டதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லல. சஹாபாக்களால் இந்த உம்மத்திற்கு இந்த மாதிரியான நிர்வாக பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்காக சபையினர் ஒன்று கூடி ஒரு தீர்வை நமக்கு தந்திருக்கிறார்கள். இதை நம்ம நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இது நமக்கு சாதகமாகவும் சலுகையாகவும் ஒரு இலகுவாகவும் நமக்கு இருக்கிறது. ஆனால் இதை வைத்துக்கொண்டு இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் முதல் தேதி, முதல் மாதத்தை துவங்கியதை வைத்துக்கொண்டு நாம வாழ்த்து சொல்லுவது, புத்தாண்டு வாழ்த்து, முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் தேதி என்று பார்த்தா வாட்ஸ்அப்ல ஒரு புத்தாண்டு வாழ்த்து நமக்கு, happy new year, happy ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு அப்படின்லாம் போட்டு வாட்ஸ்அப்ல ஃபேஸ்புக்ல எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இது அவசியமானதா? இதனால ஏதேனும் நன்மை இருக்கிறதா? இல்லை இதை கொண்டு ஏதேனும் வழிமுறை நமக்கு கிடைக்குமா என்று சொன்னால் இல்லை.
இது எதற்கு? முஹர்ரம் மாதம் ஆரம்பித்து விட்டது, இது புனிதமான மாதம், இந்த மாதத்தினுடைய பத்தாவது நாள் நம் நோன்பு கட்டாயம் வைக்க வேண்டும், ஒன்பதாம் நாளும் சேர்த்து வைக்க வேண்டும் என்ற ஒரு அடையாளத்தை தெரிந்து கொள்வதற்காக நாம ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்வதையோ, ஒரு படத்தை பகிர்ந்து கொள்வதையோ, அல்லது இது போன்ற பயான்களிலே அதை பற்றி பேசுவதையோ, அல்லது நோட்டீஸாக அல்லது பள்ளிவாசலிலே எழுதி நோட்டீஸ் போர்டில் எழுதி போடுவதையோ, நோட்டீஸாக அடித்து போடுவதையோ இஸ்லாம் தடுக்கவில்லை. ஆனால் இதை வைத்துக்கொண்டு ஒரு பெருமை பாராட்டுவது, ஹேப்பி நியூ இயர் ஹிஜ்ரி சொல்லுவார்கள் சொல்றவங்கள தொண்ணூறு சதவீதம் பேர் முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் நோன்பு வைப்பாங்கன்னா வைக்க மாட்டாங்க. அதை பற்றி அவர்களுக்கு தெரியாது. இதைத்தான் இறைவன் கண்டிக்கிறான். புத்தாண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? மறுமை நாளுக்கும் எனக்கும் நான் இப்படியாக வந்திருக்கிறேன், நெருக்கமாக வந்திருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்தி விட்டு சென்றிருக்கிறாங்க. அப்போ ஒரு வருடம் நமக்கு சென்று விட்டு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து சென்று விட்டது, ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு துவங்கி இருக்கிறது. இந்த மண்ணுக்கும் இந்த மனிதர்களுக்கும் இந்த ஜீவராசிகளுக்கும் ஒரு வருட ஆயுள் காலம் குறைந்திருக்கிறது. உலகம் அழிவை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். அப்படி என்றால் இது பண்டிகையா எப்படி கொண்டாட முடியும்? வாழ்த்து எப்படி சொல்ல முடியும்? நியூ இயர் வாழ்த்து எப்படி சொல்ல முடியும்? ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு happy new year, Islamic happy new year வாட்ஸ்அப்ல ஃபேஸ்புக்ல நம்ம பகிர்றோமே, இதுல எப்படி அர்த்தமானதாக இருக்கும் என்பதனை இந்த சமூகம் புரிந்து கொண்டு இறைவன் காட்டி தந்த வழிமுறையின் அடிப்படையில இந்த முஹர்ரம் மாதத்தை நாம் கடைபிடித்து அதிலே ஆசுரா நோன்பு ஒன்பதும் பத்தும் நோன்பு நோற்று இறைவனுடைய கிருபைக்குரியவர்களாக மன்னிப்புக்குரியவர்களாக நாம் அனைவரும் ஆக வேண்டும் என்று.